சிட்டிசன் படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேசிய வரைபடத்துல இருந்து ஒரு கிராமமே காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கேரள மாநிலம் வயநாட்டுல நடந்த நிலச்சரிவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமம் இல்லைங்க, 3 கிராமங்கள் காணாம போயிடுச்சு. அதுவும் இந்திய வரைபடத்துல மட்டும் இருந்து இல்லைங்க, கூகுள் மேப்ல இருந்தே காணாம போயிடுச்சுன்னே சொல்லலாம். இந்த 3 கிராமங்கள் வயநாட்டுல இருக்கக்கூடிய முண்டகை, சூரல்மலை, மேப்பாடி இந்த 3 கிராமங்கள் தான் அதிக அளவு நிலச்சரிவால பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லாங்க. சோ இந்த 3 கிராமமும் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, முண்டகை வந்து மேல, இது வந்து ஒரு மலைப்பாங்கான ஏரியா. ஸோ முண்டகை ஃபர்ஸ்ட், அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா சூரல்மலை, அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா மேப்பாடி. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 2 மணிக்கு இந்த முண்டகைன்னு மேல இருக்கு இல்லைங்களா, இந்த கிராமத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா நிலச்சரிவு வந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த இடங்கள் இன்னும் சரிஞ்சு கீழே இருக்கக்கூடிய அந்த சூரல் மலை இருக்குது இல்லையா, அந்த முண்டகை கிராமம் அப்படியே சூரல் மலை மேல வந்து விழுந்திருக்கு. சூரல் மலையிலிருந்து என்ன ஆயிருக்குன்னா நிலச்சரிவு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மேப்பாடி அப்படின்ற கிராமத்துல விழுந்து 3 கிராமங்களும் நிலச்சரிவால மண்ணுக்குள்ள அப்படியே புதஞ்சிட்டு இருக்குதுங்க. நிலச்சரிவால ஆற்றோட பாதையே மாறி போயிடுச்சு, டைவர்ஷன் ஆயிடுச்சு ஆற்றோட பாதை அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நாம ஏற்கனவே சொன்ன அந்த 3 கிராமங்களும் முண்டகை, சூரல்மலை, மேப்பாடி இந்த 3 கிராமங்களும் சாயலாறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்று பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்கள். சோ ஆறு வந்து இப்படி போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த முண்டகை, சூரல்மலை, மேப்பாடி இந்த 3 கிராமங்களும் மேல இருந்து நிலச்சரிவின் காரணமா இந்த ஆற்றுக்கு பக்கத்துல இப்படி விழுது. அப்ப இந்த ஆற்றோட பாதை இந்த கிராமத்து மேல போக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நதியோட பாதையே வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலச்சரிவின் காரணமா மாறி போயிருச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால நம்ம கூகுள் மேப்ல பார்த்ததோ இல்ல இந்திய வரைபடத்துல பார்த்த அந்த ஆற்றோட பாதையே வந்து பாத்தீங்கன்னா இந்த மிகப்பெரிய நிலச்சரிவு மாத்திருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த 3 கிராமங்களும் அதிக அளவுல நிலச்சரிவால பாதிக்கப்பட்டிருக்கு. சோ இதுல எத்தனை குடியிருப்புகள் மொத்தம் இருந்ததுன்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்தது. இந்த 400க்கும் மேற்பட்ட வீடுகள் அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலச்சரிவுல அப்படியே மண்ணில் புதஞ்சிருச்சுங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 250 சடலங்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1000 பேர் காணாம போயிருக்காங்க. அந்த 1000 பேரோட நிலைமை என்ன ஆச்சு அப்படின்றது இது வரைக்கும் தெரியல. சரி, இவ்வளவு பெரிய இயற்கை பேரிடர் கேரள மாநிலம் வயநாட்டுல வந்து நிலச்சரிவு நடந்திருக்கு. இதோட மீட்பு பணிகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மிகவும் தொய்வடைந்த நிலையில் மீட்பு பணிகள் இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த கிராமமே ஒட்டுமொத்த வீடுகளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆற்றுப்படுகையை ஒட்டி இருக்கக்கூடிய மணல்ல வந்து அப்படியே புதஞ்சிட்டு இருக்குது. கிராமமே வந்து பாத்தீங்கன்னா நிலச்சரிவுல புதஞ்சு போச்சு. இப்போ அந்த நிலச்சரிவு இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸோ இல்ல ஒரு ஜேசிபியோ இல்ல ஒரு கிரேனோ போயிட்டு அவங்கள காப்பாத்துறதுக்கோ அவங்கள ஃபர்ஸ்ட் எய்டு பண்றதுக்கோ அந்த இடத்துல அந்த சடலங்களை தோண்டி எடுக்கிறதுக்கோ வந்து இந்த வாகனங்கள் போகணும் இல்லையா, அந்த வாகனங்கள் போறதுக்கு கூட பாதைகள் இல்லாம முழுவதுமா அந்த மேல இருக்கக்கூடிய பாறைகள், கற்கள், மரங்கள் இதெல்லாம் சாஞ்சு அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா எந்த வண்டியும் போகாத அளவுக்கு பாதைகள் தடைப்பட்டு இருக்கு. ஸோ அந்த பாதைகளை கிளியர் பண்ணாதானே அந்த மண்ணுக்கடியில இருக்கக்கூடிய சடலங்களை எடுக்க முடியும். அதுக்கு கூட வழி இல்லாம தான் மீட்பு பணிகள் ரொம்பவும் தொய்வான நிலையில இருக்கு. ஸோ இதுக்கு என்ன வழின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆற்றுப்படுகையின் மேலேயோ இல்ல அந்த மணல் புதைஞ்சிருக்குது இல்லைங்களா கிராமம், அதுக்கு மேலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராட்சத ஒரு பாதை, ஒரு இரும்பினாலான ஒரு தற்காலிக பாதை அமைத்தா அது மேல வந்து பாத்தீங்கன்னா JCB, crane, first aid, ambulance இதெல்லாம் போயிட்டு அந்த பூமிக்கு அடியில புதைஞ்சிருக்கிற உடல்களை தோண்டி எடுக்க முடியும். அந்த நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட இன்னும் அங்க மாட்டிக்கிட்டு இருக்கிற மக்களை போயிட்டு இவங்க வந்து காப்பாற்ற முடியும். இது போன்ற நிலச்சரிவு எதனால வருது? அதிகப்படியான மழையினால வருது. அதாவது கேரளா மாநிலத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம்னாவே ஒரு மிகப்பெரிய அலர்ஜி, ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஊட்டும் மாதமாவே வருதுன்னே சொல்லாங்க. கடந்த 2018ஆம் ஆண்டு கேரளாவில் வந்த பெருவெள்ளத்துல பெருமழையில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டவர் வந்து இறந்து போயிருக்காங்க. திரும்பவும் 2019ஆம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கனமழை, மிகப்பெரிய வெள்ளம், மிகப்பெரிய நிலச்சரிவு, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா 300க்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருக்காங்க. திரும்பவும் 2020 ஆகஸ்ட் மாசமும் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி மிகப்பெரிய நிலச்சரிவு, இதே மாதிரி மிகப்பெரிய பெருமழை. ஸோ இந்த ஆகஸ்ட் மாசம் வந்தாவே வந்து பாத்தீங்கன்னா கேரள மக்கள் ஒரு அதிர்ச்சியான நிலையில இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? இயற்கை மட்டும்தானா? ஸோ இயற்கையோட சீற்றம் தான் இந்த அளவுக்கு பாதிக்குதா? அது என்ன ஆகஸ்ட் மாசம் ஆனா இயற்கைக்கு கேரள மக்கள் மேல அவ்வளோ கோபம் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, இதுக்கு வந்து இயற்கையோட சீற்றம் மட்டும் காரணம் இல்லை, மனிதனோட சீற்றங்களும் மிக முக்கியமான காரணம். மனிதனுடைய எண்ணங்களும் மனிதனுடைய அந்த பிசினஸ், அதாவது மனிதனுடைய வியாபார யுக்தி தான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான மிக முக்கியமான காரணம். பொதுவாகவே கேரளா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இயற்கை எழில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இடம்னா கேரளா தாங்க. மூணாரா இருந்தாலும் சரி, வயநாடா இருந்தாலும் சரி, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய அத்தனை இடங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேரளா மாநிலம் தாங்க. சோ இந்த கண்ணுக்கு குளிர்ச்சியான இருக்கக்கூடிய இடத்தை பார்வையிடுறதுக்கும் நம்ம கிளைமேட் அனுபவிக்கிறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான சுற்றுலா பயணிகள் வர ஆரம்பிக்கிறாங்க. சுற்றுலா பயணிகளோட வருகை ஆரம்பிக்கிறதுனால இங்க என்ன நடக்குதுன்னு வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ரிசார்ட்டுகள், அதிகப்படியான ஹோட்டல்கள், இதை வந்து பாத்தீங்கன்னா வியாபாரமயமாக்கலா பண்ணிடுறாங்க இந்த இடங்கள்ல. அதோட உச்சகட்டம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற மலைப்பகுதி, இந்த காட்டு பகுதி எல்லாத்தையும் அழிச்சிட்டு, மலைகளை எல்லாம் அங்க இருக்கக்கூடிய மரங்களெல்லாம் அழிச்சிட்டு அங்க வந்து ரிசார்ட் கட்டுறது, அங்க வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல்கள் கட்டுறது, அங்க வந்து பாத்தீங்கன்னா சுத்தி பார்க்குற இடத்துக்கு தீம் பார்க், இந்த மாதிரி விஷயங்கள் கட்டுறது. ஸோ இப்படியெல்லாம் பண்றதன் மூலமா என்ன ஆகுதுன்னா இயற்கையோட காலநிலைகளை வந்து நீங்க மாத்துறீங்க. நம்ம அதிகப்படியா போவேணாங்க, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த மூணார் ஆகட்டும், வயநாடு ஆகட்டும், இங்க இருக்கக்கூடிய இந்த மேப்பை எடுத்து பாருங்க, இப்ப இருக்கக்கூடிய மேப்பை எடுத்து பாருங்க. 20 வருஷத்துக்கு முன்னால இந்த மேப்ல இயற்கை அழகு கொஞ்சக்கூடிய அந்த மலை பிரதேசங்கள், மரங்கள், புல்வெளிகள், அந்த காடுகள், இயற்கை வளம் பசுமையாக அந்த மேப்பெல்லாம் காணப்பட்டிருக்கும். இப்ப எடுத்து பாருங்க, பில்டிங், அந்த கட்டடங்கள் வந்து அதிக அளவுல இந்த இயற்கை வளங்களை ஆக்கிரமிச்சு இருக்கும். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய மேப்ல இருக்கும். இதனால என்ன ஆகுது, இயற்கையோட அந்த அமைப்பை நீங்க மாத்துனீங்கன்னா இயற்கை வந்து உங்களோட அமைப்பை மாத்திடும் அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இந்த நிலச்சரிவு. அதே போல நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொடைக்கானல், ஊட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி மிகப்பெரிய நிலச்சரிவை சந்திக்கக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை அப்படின்றதுதான் அறிவியலாளர்களோட கருத்து. ஸோ இந்த கேரள மாநிலம் வயநாட்டுல நிலச்சரிவுல சிக்கி உயிரிழந்த அத்தனை பேருக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுப்போம். இன்னும் நிறைய பேர் இந்த நிலச்சரிவுல மாட்டிட்டு தவிச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாரும் பத்திரமா உயிரோட திரும்பணும் அப்படின்னு வந்து நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். நன்றி, நன்றி, நன்றி.